தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாட்டில் கடனை அடைக்க முடியாததால் தற்கொலை செய்து கொண்ட கூலி தொழிலாளியின் உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மோகன்ராஜ் வழங்க கேட்கலாம். மோகன்ராஜ், அவர்களது உறவினர்கள் சாலையில் மறியலில் ஈடுபட்டிருக்க என்ன காரணம், அவங்க என்ன சொல்றாங்க, விவரங்கள்?
நிச்சயமாக சரவணன், போலீசாரின் முன்னிலையில் உயிரிழந்த கூலி தொழிலாளிக்கு நீதி கேட்டு அவர்களது உறவினர்கள் மற்றும் அப்பகுதி பொதுமக்கள் வல்லநாடு பகுதியில் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் அப்பகுதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் வல்லநாடு பெருமாள் கோவில் தெருவைச் சேர்ந்தவர் லாரி டிரைவரான சங்கரன். இவரது மனைவி பத்ரகாளி. இவருக்கு சொந்தமான வீட்டை அடகு வைத்து கடந்த இரண்டாயிரத்தி இருபதில் தனியார் பைனான்ஸ் நிறுவனத்தில் ஐந்து லட்சம் ரூபாய் கடன் பெற்றிருந்தார். இந்த கடனுக்காக மாதந்தோறும் ரூபாய் பதினோராயிரம் ரூபாய் கட்டி வந்துள்ளார். ஆனால் தொடர்ந்து பல மாதங்களாக தவணை தொகை செலுத்தாததால் சங்கரன் இருந்து வந்ததாக கூறப்படுகிறது. தொடர்ந்து பைனான்ஸ் நிறுவனத்தினர் பணத்தை செலுத்தும்படி நெருக்கடி கொடுத்துள்ளனர். இதையடுத்து வீட்டை ஜப்தி செய்ய உத்தரவிட வேண்டும் என பைனான்ஸ் நிறுவனத்தினர் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். தவணை தொகையை செலுத்தாததால் வீட்டை ஜப்தி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டதை தொடர்ந்து தூத்துக்குடி ரூரல் டிஎஸ்பி தலைமையில் முறப்பநாடு காவல் நிலைய போலீசார், பைனான்ஸ் நிறுவன ஊழியர்கள், வழக்கறிஞர்கள் நேற்று சங்கரன் வீட்டை ஜப்தி செய்ய முன்வந்தனர். ஜப்தி செய்ய வந்தவர்கள் சங்கரன் வீட்டிலிருந்து அனைவரையும் அவரது மனைவி பத்திரகாளியையும் வலுக்கட்டாயமாக வெளியேற்ற முயன்றனர். அப்போது வீட்டில் இருந்த பூச்சி மருந்தை எடுத்து வெளியே எடுத்து வந்துள்ளார் பத்திரகாளி. அவர்கள் வெளியே வந்ததும் ஊழியர்கள் பொருட்கள் அனைத்தையும் வெளியே எடுத்து வைத்தனர். இதற்கிடையில் கையில் வைத்திருந்த பூச்சி மருந்தை பத்திரகாளி குடித்துள்ளார். அப்போது அங்கிருந்த போலீசார் அதை தட்டி விட்டுள்ளனர். கீழே விழுந்து கிடந்த பூச்சி மருந்தை எடுத்து சங்கரன் குடித்துள்ளார். இதற்கிடையில் பூச்சி மருந்தை குடித்த சங்கரன் மயங்கி விழுந்துள்ளார். அவர்கள் சும்மா நடிக்கிறார்கள் என போலீசார் சற்று கவனக்குறைவாக இருந்த நிலையில் விஷம் குடித்த இருவரும் சுமார் நாற்பத்தைந்து நிமிடம் அங்கேயே தவித்துள்ளனர். இருப்பினும் போலீசார் முன்னிலையில் வீட்டுக்கு ஜப்தி வைக்கப்பட்டது. இதற்காக வீட்டை பூட்டி நுழைவாயிலும் கேட்டில் சீல் வைத்தனர். இதற்கிடையில் விஷம் குடித்த இருவர் நிலை மோசமானதை தொடர்ந்து அவர்கள் ஆம்புலன்ஸ் மூலம் திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டனர். செல்லும் வழியிலேயே கூலி தொழிலாளி சங்கரன் உயிரிழந்தார். பத்திரகாளி தொடர்ந்து சிகிச்சை அளிக்கப்பட்டு வருகிறது. இந்த தம்பதிகளுக்கு பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கும் மகனும் பத்தாம் வகுப்பு படிக்கும் மகனும் உள்ளனர். இந்த சம்பவம் குறித்து முறப்பநாடு போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இந்நிலையில் உயிரிழந்த சங்கரனுக்கு நீதி கேட்டு அவரது உடலை வாங்க மறுத்து அப்பகுதியில் இன்று முன்னூறுக்கும் மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டு அப்பகுதி பொதுமக்கள் வல்லநாடு சாலையில் இன்று சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதைத் தொடர்ந்து அவர்களுடன் போலீசார் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். குறிப்பாக இறந்த சங்கரனின் இரு குழந்தைகளின் படிப்பு செலவை அரசு ஏற்க வேண்டும், காவல்துறையினரின் முன்னிலையில் உயிர் பறிபோயுள்ளது, சம்பந்தப்பட்ட காவல்துறையினர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும், நிதி நிறுவனர் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். இதில் எந்த விதமான உடன்பாடும் ஏற்படுவதை தொடர்ந்து அவர்கள் மீண்டும் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதனால் தூத்துக்குடி திருநெல்வேலி சாலையில் இருபுறமும் வாகனங்கள் அணிவகுத்து நின்று முற்றிலும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. சரவணன்.
தாங்கள் வழங்கிய விரிவான தகவல்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.